2026 தேர்தலுக்கு ஒவ்வொரு கட்சியும் படுவேகமாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் நிலையில் சீமான் ஆடு மாடுகள் மரங்களுக்காக மாநாடு போட்டுக் கொண்டிருக்கிறார். இது குறித்து நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். வரும் சட்டமன்ற தேர்தலில் சீமானின் வியூகம் என்ன? விஜயின் அரசியல் வருகை நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கியை பாதிக்குமா? முழுமையான விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தற்பொழுது திராவிட கட்சிகள் அதே போன்று தவெக உள்ளிட்ட கட்சிகள் தற்பொழுது முழு வீச்சில் தயாராகி வரக்கூடிய சூழலில் சீமானின் நாம் தமிழர் கட்சியும் தற்பொழுது தனி ரூட்டில் பயணித்து வருகிறது. குறிப்பாக சீமான் கட்சி இதுவரை எந்த ஒரு கட்சியுடனும் கூட்டணி அமைத்ததில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தற்பொழுது வரை அவர் தனித்த ரூட்டில் தான் பயணித்து வருகிறார். தற்பொழுது கட்சிகள் தொடர்ந்து மக்கள் சந்திப்பு அதே போன்ற பரப்புரை என தற்பொழுது பரபரப்பாக இயங்கி வரக்கூடிய சூழலில் சீமான் அவர்கள் ஆடு மாடுகளுக்கான அந்த மாநாடு அதே போன்று மேய்ச்சலுக்கு மாடுகளை அழைத்து செல்வது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விஷயங்களை கையில் எடுத்து தற்பொழுது மேற்கொண்டு வருகிறார். இதற்கு பல்வேறு விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டாலுமே கூட தற்பொழுது அவர் தனி ரூட்டில் பயணித்து வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2009ஆம் ஆண்டு கட்சி தொடங்கிய அவர் பார்த்தோமேனால் 2016 சட்டமன்ற தேர்தலில் 1.5% வாக்குகளை பெற்றார். கடந்த 2024 தேர்தலின் பொழுது பார்த்தோமேனால் 8.2% வாக்குகளை அவர் பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் அவருடைய வாக்கு சதவீதம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டேதான் வருகிறது. ஆனாலுமே கூட இன்னும் அதிகாரத்தை அவர் கைப்பற்றுவாரா என்பது பார்த்தோமேனால் மில்லியன் டாலர் கேள்வியாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக அவருடைய கட்சி தொடர்ந்து தற்பொழுது தனித்து தான் இயங்கி வருகிறது. தமிழ் தேசியம் அதே போன்று தனித்து போட்டி, இந்த இரண்டு விஷயங்களில்தான் தற்பொழுது அவர் முழு கவனம் செலுத்தி வருகிறார். தற்போது வரை அவருடைய வாக்கு சதவீதத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலுமே கூட தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் வருகைக்கு பின்பு விஜய் அவர்கள் இளைஞர் வாக்குகளை குறிவைத்து பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் சீமானின் நாம் தமிழர் கட்சியுடைய இந்த இளைஞர் வாக்குகள் தற்பொழுது பலத்த அடி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் தான் அவர் சூழலியல் வாக்குகளை, அதாவது ஆடு மாடு உள்ளிட்ட அந்த வாக்குகள் இளையோர் வாக்குகளை பெறுவதற்கு அவர் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று இந்த மாநாடுகள் தற்பொழுது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தாலுமே கூட அவர் தொடர்ந்து ஆடுகளுக்கான மாநாட்டை முதலில் நடத்தினார். அதே போன்று மாடுகளுக்கான மாநாட்டை நடத்தினார். அதே போன்று மேய்ச்சல் பார்த்தோமேனால் மாடுகளுக்கான உரிமை என்ற அந்த முக்கிய விஷயத்தை கையில் எடுத்து அந்த மாநாட்டையும் அவர் நடத்தி இருந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று கடந்த சில தினங்களுக்கு முன்பு மரங்கள் மாநாடையும் அவர் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணியில் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தேர்தல் நெருங்க நெருங்க அவர் பார்த்தோமேனால் வேளாண்மை அதே போன்று மீன் பிடிப்பவர்களுடைய மாநாடு உள்ளிட்ட பல்வேறு முக்கிய மாநாடுகளையும் கையில் எடுப்பதற்கு அவர் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
தவெக தன்னுடன் கூட்டணி இணையும் என அவர் எதிர்பார்த்தார். ஆனாலுமே கூட தமிழக வெற்றி கழகம் திராவிடம் ஒரு கண், தமிழ் தேசியம் மற்றொரு கண் என்று அவர்கள் பேச துவங்கியதற்கு பின்பு இது சரிவராது என அவர் முடிவெடுத்ததற்கு பின்பு தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தை கடுமையாக விமர்சித்து வருகிறார். இதனால் வரக்கூடிய தேர்தலில் அவர் தனித்து களம் காண்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று திமுக எதிர்ப்பையும் பெரியார் எதிர்ப்பையும் அவர் கையில் எடுத்திருப்பதன் மூலம் திமுக எதிர்ப்பு வாக்குகளை தன் வசம் கொண்டு வருவதற்கும் அவர் தற்பொழுது திட்டமிட்டிருக்கிறார். அதே போன்று தமிழக வெற்றி கழகம் பக்கம் இளைஞர்கள் சென்றுவிடக்கூடாது என்பதில் கவனமாக காய் நகர்த்தி தற்பொழுது விஜய் அவர்களை தற்பொழுது அவருடைய கட்சி சார்ந்த நிர்வாகிகள் கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். வரக்கூடிய தேர்தல் என்பது சீமான் அவர்கள் 8% 10 முதல் 12% வரை வாக்குகளை பெறுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார். அது நிறைவேறுமா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அதே போன்று விஜய் அவர்கள் இதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பார் என்பதனால் தான் தற்பொழுது அவர் தீவிரமாக இந்த விஜய் எதிர்ப்பை அவர் முன்னெடுத்து வருகிறார். அதே போன்று வரக்கூடிய தேர்தல் என்பது சீமானுக்கு பலப்பரட்சியாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. வரக்கூடிய தேர்தலில் அவருடைய கட்சி ஆட்சி அமைக்காது என்றாலுமே கூட குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பெறுவதற்காக தற்பொழுது தொடர்ந்து காய் நகர்த்தி வருவது குறிப்பிடத்தக்கது.